ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காதல் படுத்துகிற பாடு இருக்கேன்னு சொல்கிறத விட இந்த நான்கு ஹார்மோன்கள் படுத்துகிற பாடு இருக்கேன்னு சொல்கிறது தான் நியாயமாக இருக்கும். அப்படி என்ன அந்த நான்கு ஹார்மோன்கள், அது பண்ணுற வேலை தான் என்ன, அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். அந்த நான்கு ஹார்மோன்கள் டோப்பமைன், செரோட்டனின், ஆக்சிடோசின், என்டார்ஃபின் அப்படிங்கிற நான்கு ஹார்மோன்களோட முக்கியமான வேலையே உங்களை காதலில் விழ வைக்கிறது தான். அப்படிப்பட்ட அந்த ஹார்மோன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Number one dopamine. இந்த ஹார்மோனோட பேரே இது எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு சொல்லிடும். போதை மருந்து எடுத்துக்கிறவங்கள டோப் அடிக்கிறான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஹார்மோனும் அந்த மாதிரியான ஒரு போதையை தான் உங்களுக்குள்ளே கொடுக்கும். பார்த்த உடனே லவ் வர்றது, பிடிச்சவங்களை தேடி தேடி போய் பார்க்குறது, நாம் லவ் பண்ணுறவங்க ஆன்லைனில் இருக்காங்களா இல்லையான்னு போய் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறது, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஹார்மோன் தான். Number two oxytocin. இந்த ஹார்மோனை கட்டிப்பிடி ஹார்மோன்னு சொல்லுவோம். லவ்வர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் தொடுறப்போ, கட்டி பிடிக்கிறப்போ இந்த ஹார்மோன் சுரக்கும். பைக்கில் போகிறப்போ நெருக்கமாக உட்கார தோன்றதும் இதுதான். லவ் பிரேக்கப் ஆனால் டிப்ரெஷனில் ஆரம்பித்து உயிரை விடுற அளவுக்கு லவ்வர்ஸ் போகிறதுக்கும் ஆக்சிடோசின் தான் காரணம். இந்த ஹார்மோனோட லீலைகள் இன்னமும் இருக்குது. அது என்ன, லவ்வர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பிரியாமல் இருக்க வைக்கும், உங்கள் காதலனை காதலியை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கும், அந்த நம்பிக்கையில் வீட்டை விட்டு ஓடி போகிற அளவுக்கு பெரிய பெரிய முடிவுகளை உங்களை எடுக்க வைக்கும். கடைசியாக உங்கள் காதலன் காதலிக்கிட்ட வேறு யாராவது கடலை போட்டால் பொசசிவ்னஸில் ஆரம்பித்து கோபப்பட்டு சண்டை போடுற வரைக்கும் உங்களை ஏற்றி விடுறதும் இந்த ஹார்மோன் தான். Number three serotonin. உங்களுக்குள்ளே நுழைஞ்சிட்ட காதலை அதிகப்படுத்துறதும் அதை அப்படியே தொடர வைக்கிறது இந்த ஹார்மோனோட முக்கியமான வேலை. Fourth one endorphin. Endogenous மார்ஃபினோட சுருக்கம் தான் என்டார்ஃபின். மார்ஃபின்கிறது ஒரு விதமான போதை மருந்து. அதோட வேலையே இந்த ஹார்மோன் நம்ம உடம்புல பார்க்கும். லவ்வரை பார்த்த நொடியில் குப்புக்குன்னு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, ஒரு கும்மில் விடுறது போல், அதுதான் என்டார்ஃபின் பார்க்குறது. மனசுக்குள்ளே காதலை வச்சுக்கிட்டு வெளியில் நான் காதலிக்கலேன்னு சொல்கிறவங்கள கையுங்களவுமாக மாட்டி விடுறது கூட இதுதான். காதலி சொல்லிட்டான சில ஆண்கள் தம்மு தண்ணி மாதிரியான கெட்ட பழக்கங்கள் கூட விடுவாங்க இல்லையா, ஆண்கள் அப்படி நல்ல பசங்களாக மாற்றுறதும் இதுதான். நாலு மணி நேரம் பீச்சில் உட்காந்து பேசியிருப்பாங்க, வீட்டுக்கு வந்த பிறகு ஃபோனில் கூட பேச ஆரம்பிப்பாங்க. இப்படி சலிப்பே இல்லாமல் பேச வைக்கிறதுக்கும் என்டார்ஃபின் தான் காரணம். செக்ஸோட உச்சக்கட்டத்தில் சுரக்கிறதும் இந்த ஹார்மோன் தான். லவ் பண்ணுறப்போ வயிற்றுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் இந்த நாலு லவ்வபிள் ஹார்மோன்கள் தான் காரணம். இந்த நாலு ஹார்மோன்களுக்கும் எங்களை லவ் பண்ண வைக்கிறத தவிர வேறு வேலையே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் காதலர் தினம் நெருங்கிட்டு இருக்கிறப்போ ஆணையும் பெண்ணையும் இணைச்சி உலகத்தை ஏங்க வச்சிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி பேசினா தானே பொருத்தமாக இருக்கும். இன்றைக்கி லவ்வர்ஸ் டே இல்லையா? Happy hormones and happy Valentine's day friends.